அங்க சுருகடம்மா, இன்னைக்கு நான் தங்கி பேசும் ஒரு ஆற்காடம்மா. தாண்டிட்டு அந்த நாடு என்ன வளர்த்த பாசக்காரம்மா, இங்கிட்டு தாண்டிட்டு அந்த நாடு என்ன பெத்தவளம்மா, இன்னைக்கு நான் தவிக்கிறேனே இந்த நாடு. அம்மா உனக்கு பொண்ணு சுருகடம்மா, ஓயம்மா உனக்கு பொண்ணு சுருகடம்மா, உன் போன் பேசும் ஆற்காடம்மா. நீ போயிட்டே அந்த நாடு அம்மா. ஓயம்மா இன்னைக்கு நீ போயிட்டு அந்த நாடு, இன்னைக்கு நான் புலம்புறேனே இந்த நாடு. அன்னைக்கு நீ போயிட்டு அந்த நாடு, இன்னைக்கு நான் புலம்புறேனே இந்த நாடு. பத்து மாசம் நீ சுமந்து அம்மா, என்ன வளர்த்த பாசக்காரம்மா, நீ என்ன பத்து மாசம் நீ சுமந்து என்ன பெத்தவளம்மா, என்ன பக்குவமா இன்றே. அம்மா நாளரி அழுவுறனே அம்மா, நீக்கு நாளரி அழுவுறனே, என்ன நீ அலறி பூவில தொட்டில் நாராட்டி சீராட்டியே அம்மா, என் அலறி பூவில தொட்டில் செய்த அப்பா நீ அழுவாதே அழுவாத போய ராஜா, நீ அழுவாத அழுவாதடா, நீ அழுதுதானே புலம்பாதடா. எத்தனை அழுதாலும் ஓய ராஜா, நீ எத்தனை அழுதாலும் நான் மாண்டவதாண்டா வருவதில்லை. எத்தனை அழுதாலும் இன்னைக்கு நான் மாண்டவதானே வருவதில்லை.